ஒரு கொஸ்டின் இல்ல, இந்த சனி திசை சனி புத்திக்கு வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு என்கிட்ட வந்திருக்கிறாங்க, என்ன கேள்வியா வந்திருப்பாங்க.
ம்.
நான் ஒன்னா சொல்லுவேன், நான் சொன்னா ஒரு ரெண்டு மூணு சேர்த்து சொல்லுவேன். அதுல என்னென்ன சொல்லியிருப்பேங்கிறத நான் இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வியா வைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? நாளைக்கு நம்ம எல்லாம் இப்ப நாற்பது பேர் இந்த குரூப்ல இருக்கிறீங்க செகண்ட் பேஜ்ல, ஒரு அதுல ஒரு பத்து பேராவது பின்னாடி ப்ரொஃபஷனல் ஜோசியரா மாறணும், தொழில்முறை ஜோதிடரா மாறணும். மாறும்போது நம்ம கிட்ட வந்து உட்கார்றவங்க நோட்டை கொடுத்தவனைய நோட்ல வாக்கிய முறையில் எழுதியிருக்காங்களா, நம்ம உடனே மொபைல்ல போட்டு திருக்கணிதத்துல செக் பண்றோம். செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பாக்குறோம். நானும் பார்த்தேன், ஒரு மாசம் டிஃபரெண்ட் இருக்குது. பிறப்பு இருப்பு வருஷத்துல ஒன்பது வருஷம் அஞ்சு மாசம் நம்ம சாஃப்ட்வேர் காட்டுது, அது ஆறு மாசம் நம்ம எழுதி இருந்துச்சு. ஒரு மாசம் டிஃபரெண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கரெக்ட் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நிமிஷம் ஜாதகம் சரியான்னு செக்அப் பண்றதுக்கு, ஒரு நிமிஷம் சிந்தனை பண்றதுக்கு, ரெண்டு நிமிஷத்தை தாண்டினவே நான் பேச ஆரம்பிச்சிருவேன். நான் பேச ஆரம்பிச்சிருவேன். நீங்க பழகுறதுனால கூட ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கங்க, நாலு நிமிஷம். நாலு நிமிஷத்தை கடந்து அப்பவும் அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா, நீ கொண்டாப்பா நோட்டை, நீ நல்லா பார்த்த, நீ நாலு நாளைக்கு பாப்பா போல இருக்கு, நான் நாலு நாள் கழிச்சு வரேன்ட்டு நோட்டை வாங்கிட்டு போயிடுவா. நீ வேணா நோட் பண்ணி வச்சுக்க அப்படின்ட்டு போயிடுவா. வர்ற கிளைண்ட் போயிடுவாப்படி. அப்படி ஒரு வேகத்தை கொடுக்கணும், பலன் எடுக்கிறதுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கணுங்கிறத இப்ப சுட சுட மசாலா தோசையை கேட்கிற மாதிரி கேட்டிருக்கேன். நீங்க எவ்வளவு நேரத்துல தயார் பண்ணி கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம். சூப்பரா எடுத்துட்டீங்களா? எல்லா பேரும் சூப்பரா எடுத்துட்டீங்க. ஒவ்வொரு பாயிண்ட்னாலும் ஒவ்வொரு பாயிண்ட்னாலும் நச்சு நச்சுன்னு எடுத்தீங்க, எதுவுமே மிஸ் ஆகல, தப்பாகல. நான் தப்புன்னு எதையுமே சொல்லலையே, இல்ல இல்ல.
ம். Okay sir.
ஆமா.
ஆமா சார்.
ஆனா எல்லா பேரும் எல்லா பேரும் இத்தனை கேள்வியும் சேர்த்தே சொல்லணும்.
ஆமா சார்.
அதைத்தான் நான் ஆசைப்படுறேன். இப்ப நாலஞ்சு கேள்வி வந்து, இந்த நாலஞ்சு கேள்வி சொன்னேன்.
வந்துருவோம் சார் பின்னாடி. பின்னாடி வந்துருவோம் சார்.
இந்த நாலஞ்சு கேள்வியும் ஒவ்வொரு ஆளும் அஞ்சு அஞ்சு கேள்வி நீங்க சொல்லியிருக்கணும். இப்ப சொன்னதெல்லாம் சொல்லி சொல்லிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. எனக்கு ஈக்குவலா வந்துட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
சார் அது வர முடியாது சார். <laughs>
வரலாம் சார், வராமலாம் போக முடியாது சார். அப்படி அந்த அளவுக்கு உங்களை விட மாட்டேன் சார்.
ஏதோ ஏதோ கொஞ்சம் வரும் சார்.
அதெல்லாம் வரலாம். எப்படி எடுத்தவொடனே விமல் ராஜா வந்து சொத்துன்னு சொன்னாரு. எங்க விமல் ராஜா இருக்காரா? பேசுங்க சார்,
சார்.
பேசுங்க. எடுத்தவொடனே பட்டுன்னு மொதல் அடி அடிச்சிங்களே, எப்படி சொன்னீங்க?
சார் அது எப்படி சொன்னேன்னா, இப்போ சனி வந்து திசை நடத்துறாரு. அவருக்கு வந்து வீடு கொடுத்த லக்னாதிபதி வந்து நீசம் சார். அடுத்து அவருக்கு சாரம் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டா இருக்காங்க. அது இல்லாம இப்போ சனி வந்து இருக்கிறது புதனோட வீடே, புதனோட வீட்லயே இருக்காரு. அவர் வந்து நகர்ந்தாருன்னா செவ்வாயை தான் வந்து தொடுவாரு. அப்ப செவ்வாய் வந்து சொத்துக்காரகன். அதே மாதிரி அந்த வீடும் பார்த்தீங்க அப்படின்னா புதன்றது டாக்குமெண்ட், அதனால சொத்துக்காரகன் எடுத்துட்டாங்க சார். சொத்து பிரச்சனைன்னு எடுத்து.
இந்த இதை எந்த உலகத்துல எந்த ஜோசியர் ஆசானும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க சார்.
ஆமா சார்.
ஆமா சார்.
அவ்வளவுதான். அதனாலதான் இப்ப ஒரு தொண்ணூறு சதவீத ஆன்சரை எடுத்தோடனே பட்டுன்னு அவரால் அடிக்க முடிஞ்சிச்சு, பட்டுன்னு அடிக்க முடிஞ்சிச்சு. அது பிறகு நான் என்ன சொல்லியிருக்கிறேன், இதுக்கு திரிகோணத்துல உள்ளது எடுக்கணும், இதை யாரெல்லாம் பார்த்தாங்க அதை எடுக்கணும்.
அதையும் சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான். இது இதுவே ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிக்கிச்சுன்னா அதையும் சேர்த்து எடுக்கணும். அப்படித்தான் இதுலதான் இருக்குது ரகசியம். மூணு மாசம் முடிஞ்சிருக்கு. நாலாவது மாசத்துல நீங்க பலன் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கொடுப்பாங்க இல்லையா? ரெண்டு மாசத்துல ரெண்டு மாசத்துல என்னுடைய இருபது வருஷ அனுபவத்தை ஃபார்முலாவா உங்களுக்கு திணிச்சிட்டேன், உங்க தலையில திணிச்சிட்டேன்.
ஆமாங்க sir.
அதை நீங்க திரும்ப திரும்ப அந்த ஃபார்முலாவை ஃபார்முலாவை பார்க்க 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 யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த ஃபார்முலாக்குள்ளதான் ரகசியம் இருக்குது. ஃபார்முலாக்குள்ள ஷார்ட்கட்ல இருக்கு. ஷார்ட்கட்ல மெமரி பண்ணி கொடுத்துட்டேன் என்னுடைய ஆராய்ச்சியை. அந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்ப பார்க்கும்போது திசை நடக்குதா, யார் வீட்டுல உட்காந்துருக்குது, யார் நட்சத்திரம் வாங்கிருக்குது, யாரை கடந்து போயிருக்குது, யாரை தூக்கி நோக்கி போகுது, யாருக்கு திரிகோணத்துல இருக்குது, யாருடைய பார்வையை வாங்கியிருக்குது, ராகு கேதுக்கு மத்தியில இருக்குதா, ராகு கேதுடைய சேர்த்து கிரகணத்துல இருக்குதா, இவ்வளவுதான் சார் ஜாதகத்துக்கு பலன் இருக்கிறது. இதுக்கு மேல என்ன சார் ஒண்ணு முடிஞ்சுச்சா? Very good. பதில் சொன்ன அனைவரும் சீக்கிரத்துல வெற்றி அடைஞ்சிருவீங்க.
நன்றி sir.
Thank you sir. நன்றி sir.
Thank you sir. Thank you.
Thank you sir.
சீக்கிரத்துல ஆபீஸ் போடணும். ஆமா, ஆபீஸ் போடணும். ஆனா ஆசிரியர் வேலையை நான் தான் பார்ப்பேன். யாரும் நான் நீங்க போய் தனியாலாம் கிளாஸ் எடுத்துடக்கூடாது,
<laughs> Okay sir, okay sir.
சரியா? என் தொழிலுக்கு என் தொழிலுக்கு ஆப்பச்சிடக்கூடாது.
ஓகே.
எல்லாரும் கிளஸ்டர் அது கஸ்டமர் கிளைண்ட் எல்லாம் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் ஆசிரியர் வேலை பாத்துக்கிறேன்.
Thank you sir.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார். நன்றிங்க சார்.